ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. கொஞ்சம் லைட்டாக அரசியல் பேசலாமா? பீகாரில் இப்பொழுது தேர்தல் 6ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல், 11ஆம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல், 14ஆம் தேதி நமக்கு தேர்வு முடிவுகள் தெரியும். இங்கே எங்கள் பிரச்சாரம் தீவிரமாக நடந்துட்டுருக்கு. அந்த பிரச்சாரத்திற்கு ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ் இவா 3 பேரும் போயிருக்காங்க. அதே பீகாரில் ஆதித்யநாத் யோகி, அதாவது உத்தரப்பிரதேசத்தின் முதலமைச்சரும் சென்றிருக்கிறார். அவர் ஒரு அழகான கண்டுபிடிப்பை செய்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அதில் தெரிஞ்சோ தெரியாமலே ஒரு தமிழ் வார்த்தையும் வந்து விட்டது. பப்பு என்கிற பெயர் ராகுல் காந்திக்கு உண்டு என்று எல்லோருக்கும் தெரியும். ஸோ அந்த பப்புங்கிறத யூஸ் பண்ணியிருக்கார். அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி பார்ட்டியின் தலைவர். அவர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறார். அவரை இந்த பப்புலேருந்து அகிலேஷ்ங்கிறதுனால அப்பு அப்படிங்கிற ஒரு பேர் கொடுத்துட்டார் அவருக்கு. அப்புறம் தேஜஸ்வி யாதவ் என்கிற ஆர்ஜேடி, ராஷ்ட்ரிய ஜனதா தள் என்கிற லாலு பிரசாத் யாதவின் கட்சியின் அவர்தான் முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த ஆர்ஜேடி ஜெயித்தார். அந்த தேஜஸ்வி யாதவுக்கு தப்பு அப்படின்னு பேர் வச்சிருக்கார். ஆக அவர் யோகி சொல்கிறார், 3 குரங்குகள் இருக்கின்றன. ஒன்றின் பெயர் பப்பு, இன்னொன்றின் பெயர் அப்பு, இன்னொன்றின் பெயர் தப்பு. ஒரு பப்புக்கு உண்மை விஷயங்களை பார்க்க முடியாது, உண்மை விஷயங்களை பார்க்க முடியாது. இந்த அப்புவுக்கு உண்மை விஷயங்களை கேட்க முடியாது. அப்புறம் தப்புவுக்கு உண்மை விஷயங்களை சொல்ல முடியாது அப்படின்னு இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது இதை பயன்படுத்தியிருக்கிறார். பப்பு, அப்பு, தப்பு. பப்பு என்பது ராகுல் காந்தி, அப்பு என்கிறது அகிலேஷ் யாதவ், தப்பு என்பது தேஜஸ்வி யாதவ் அழகான கண்டுபிடிப்பு. இது ஒரு பெரிய, என்ன சொல்கிறது, புயலை, பெரிய விமர்சனம். இந்த கூற்று பெரிய விமர்சனங்களை எழுந்திருக்கிறது. இருந்தாலும் அதில் உள்ள நயத்தை நான் பார்க்கிறேன். புரிஞ்சல, உண்மையே இல்லை. ஸோ அவ்வளோ அழகாக கண்டுபிடித்து விட்டார் அகிலேஷ், சாரி, ஆதித்யநாத் யோகி. இதை முடித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.